வாகை தோழர் அன்பு நெஞ்சங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம் இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம், என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமது தமிழக வெற்றி கழகம் இந்த கட்சி ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒன் இயர் முடிஞ்சு ரெண்டாவது வருடம் அடியெடுத்து வைக்குது. கொண்டாடும் விதமாகத்தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், பேச போகிறோம். தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போ புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நண்பர்களே, இதுதான் நம்மளுடைய பிராமண பெரிய அக்ரஹாரம் பதினஞ்சாவது வார்டு erode. இந்த வார்டில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஏழு ஆறு இந்த வார்டில் உள்ள நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் எல்லாரும் வந்திருக்காங்க. நண்பர்களே, இப்போ நம்ம எல்லோரும் எங்கே போகிறோம் அப்படி பார்த்தீங்கன்னா, நம்மளது தமிழக வெற்றி கழகம் கட்சி ஆரம்பித்து ஒரு வருடம் முடிந்து இரண்டாவது வருடம் அடியெடுத்து வைக்கும் இந்த நேரத்தில் நம்ம இதை கொண்டாடும் விதமாக நமது erode மாநகர மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் திரு பாலாஜி எம் பாலாஜி அவர்களுடைய இல்லத்துக்கு சென்று அங்கே வந்து இனிப்பு வழங்கி அவரை சந்தித்து கொண்டாடும் விதமாக இந்த வீடியோ அமையும். தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். இப்போது அண்ணன் திரு பாலாஜி அவருடைய இல்லத்துக்கு செல்வோம். போனதுக்கப்புறம் அங்கே கேக்கு வெட்டி கொண்டாடக்கூடிய நமது தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா நடைபெறுது. தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க அண்ணன் திரு பாலாஜி அவர்களுடைய இல்லத்துக்கு போவோம். எல்லா தோழரும் கிளம்பி ரெடியாக இருக்கான், கிளம்பிட்டுருக்காங்க. இன்னும் ஒரு சில நண்பர்கள் வர வேண்டியிருக்கு. வந்தோடனே எல்லோரும் கிளம்பிடலாம். எல்லா தோழரும் கிளம்பியாச்சு, போயிட்டுருக்கோம். அண்ணன் திரு பாலாஜி அவருடைய இல்லத்துக்கு சென்று இந்த தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா முன்னிட்டு நாம் அவங்க கேக்கு வெட்டி அங்கே கொண்டாட இருப்பதாக நம்ம எல்லாம் கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நம்முடைய தோழர்கள், நண்பர்கள், நம்முடைய வார்டு கிளை சார்பு கொண்ட அனைத்து நண்பர்களும் சகோதரர்களும் எல்லோரும் வந்துட்டுருக்கோம். அதை தான் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் நெருங்கி வந்துட்டோம், பக்கத்தில் வந்தாச்சு. அண்ணன் திரு பாலாஜி அவருடைய இல்லத்துக்கு வந்துட்டோம். நாம் அவருடைய இல்லத்துக்கு வந்துட்டோம். இனி அவர்களை சந்தித்து கேக்கு வெட்டி கொண்டாடப்படும். அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, ஓகேங்களா? தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இதே மாதிரி வீடியோக்கள் நம்முடைய வார்டில் என்னென்ன நடக்குது, என்ன நிகழ்ச்சி நடக்குது, எந்த மாதிரி கள களப்பணிகள் இருக்குது, எப்படி அரசியல் களம் இருக்குங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு வந்து அப்டேட்டு ஒவ்வொன்று உங்களுக்கு வீடியோவாக வரும். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை ஆதரித்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. நம்முடைய தோழர்கள் கிளை வார்டுக்கு சேர்ந்த நிர்வாகிகள் எல்லோரும் வந்திருக்கோம். அண்ணனை சந்திக்கிறதுக்காக வேண்டியும் இந்த தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு அடியெடுத்து வைக்கும் இந்த விழாவில் எல்லோரும் கலந்துருக்கோம்.
ஓகேவா? இல்ல விவரமா மகளிர் அணி கூட்டிட்டு வரோம், இளைஞர் அணி கூட்டிட்டு
அன்பு சகோதரர்களே, இவர் பார்த்தீங்க அப்படின்னா நமது தமிழக வெற்றி கழகத்தின் வழியாக நமது erode மாவட்ட இணைச் செயலாளர், நமது erode மாவட்ட இணைச் செயலாளர் பொறுப்பேற்று இருக்கும் அன்புக்குரிய திரு அக்கிம் அவர்கள் இவர் தான். இவர் வந்து இணைச் செயலாளர், சரிங்களா. இவரையும் போய் சந்திச்சுட்டு அவருக்கு மரியாதை செலுத்தி அவர் சால்வை அணி அணிவித்து அவருடைய அறிவுரைகள்லாம் கேட்டு நம்முடைய கழக தோழர்கள், நம்முடைய கிளை வார்டு நிர்வாகிகள் எல்லாருமே அவங்களோட பேசி அவங்களுடைய அறிவுரை என்னவோ அதை கூறி அவங்க அனுப்பி வச்சாங்க. அதைத்தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நாம் இன்றைக்கி தம் நம்ம நமது தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது ஆண்டு துவக்க விழா, அதை முன்னிட்டு நம்ம நம்முடைய திரு பாலாஜி அவர்களுடைய இல்லத்துக்கு சென்று கேக்கு வெட்டி கொண்டாடி, பிறகு நமது துணை இணைச் செயலாளர் அவருடைய இடத்துக்கு சென்று அவருக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தி நம்ம வாழ்த்துக்கள் கூறி நாம் அங்கிருந்து விடைபெற்றோம். இத்துடன் இதோடைய வீடியோ வந்து முடிஞ்சு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க Thalapathy, வளர்க தமிழக வெற்றி கழகம். நன்றி.